பேண்ட் சட்டையெல்லாம் மாட்டிட்டு எங்க போற?
போறப்ப எங்க போறேன்னு கேட்காதம்மா.
சரி, எங்க இருந்து வருவ?
ஒரே ட்ரெஸ்ஸாக இருக்கு, அதான் லடாக் வரைக்கும் கிளம்பலான்னு போய்கிட்டு இருக்கேம்மா.
நீ எங்க வேணாலும் போ, ஆனா இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு வந்துடணும், சொல்லிட்டேன்.
எதே இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு வந்துடணுமா?
ஒன்று சொல்லட்டா? சொல்லுங்க. 30 வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் உன் சாப்பாட்டில் ஒரு மாற்றம் தெரியுது. அப்படியா? ஆமாம். அப்படி என்ன மாற்றம் தெரியுது? சாப்பாட்டில் அப்போ கருப்பு முடி இருந்துச்சு, இப்போ வெள்ளை முடியா இருக்கு.
என்னை நம்புடா, சாகர வரைக்கும் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். ஹமாம் சோப்பில் வேப்பில இருக்குன்னு சொன்னாங்க, அதை நம்புன ஆளு நான். உன் உருட்டை நம்ப மாட்டேனா? நீ இஷ்டத்துக்கு உருட்டு. பரீட்சையில் ஒரு பக்கம்தான் எழுதியிருக்க, கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை? டீச்சர், சிங்கம் சிங்கிள் ஷீட்டில் தான் எழுதும், பன்னிங்க தான் பக்க பக்கமாக எழுதும். <laughs> சிங்கத்துக்கு முட்டை போட்டால் 10 வருஷம் ஆனாலும் அதே கிளாஸ் தான். ஏன்ட்டெல்லாம் இந்த திமிர் பேச்சு இருக்கக்கூடாது. உக்கார்றா முட்டு. விழுவேன் என்று நினைத்தாயோ? வெளுத்து போடுவேன், உக்கார்றா. நான் டைலாக் பேச ஆரம்பித்தேன், 4 மாதம் தூங்க மாட்டேன், வீடு போய் சேர மாட்டேன். யாருக்கிட்ட?
உலகம் ஒரு நாடக மேடை, அதுல நம்மெல்லாம் நடிகர்கள்.
டீச்சர், அப்படின்னா எனக்கு தமன்னாவை ஜோடியா போடுங்க டீச்சர்.
எனக்கு Shahrukh Khan teacher.
Sir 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 sir, madam madam madam, வீடியோவை பார்த்துட்டு போகிறீங்க, லைக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு போனால் தானே எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் கொஞ்சம் எங்களுக்கு ஆறுதலாக இருக்கும்.